பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன ராணி, இந்த முறை புது நெல் ரகங்களை பயிரிட்டு இருக்க போல.
அட ஆமா கயல்.
அப்போ விளைச்சலும் லாபமும் அதிகமாவே கிடைக்கும் போலயே.
அட நீ வேற கயல், நான் இந்த புதிய ரக நெல்லை பயிரிட்டு கொஞ்ச நாள் தான் ஆச்சு. ஆனா அதுல பூச்சிகள் அதிகமா வருது. என்னால சரியாவே பராமரிக்க முடியல. இதுல எங்க இருந்து அதிகமான விளைச்சலும் லாபமும் பாக்குறது சொல்லு?
ஆட, இதுதான் விஷயமா ராணி? இதுக்கு போய் ஏன் கவலைப்படுற? ஒரு சில நெல் பயிர் ரகங்களை சில குறிப்பிட்ட காலத்துல தான் பயிர் செய்யணும். அது மட்டும் இல்ல, அதை பராமரிக்க சில வழிமுறையும் இருக்கு ராணி. அதை பின்பற்றினா அதிகமான விளைச்சலும் நல்ல லாபமும் கிடைக்கும்.
என்ன கயல் சொல்ற? இந்த நெல் சாகுபடியில இப்படியும் சில விஷயங்கள் இருக்கா? சரி சரி கயல், எனக்கும் மேலும் இதை பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கணுமே.
அப்போ நீயும் என் கூட கிளம்பி வா ராணி.
எங்க கயல்?
அதுவா ராணி, நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துக்கு தான்.
சரி கயல், இதோ வந்துட்டேன். என்ன கயல் இம்புட்டு கூட்டமா இருக்கு? ஆமா, யாரு இப்ப நம்ம கிட்ட இத பத்தின தகவல்களை பகிர்ந்துக்க போறாங்க?
அதுவா ராணி, சொல்றேன் கேளு. சொர்ணவாரிப்பட்ட நெல் சாகுபடியில் சவால்களும் தீர்வுகளும் குறித்து திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் சே சுதாஷா அவர்கள் தான் சொல்ல போறாங்க.
திருவள்ளூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டத்தைப் போலவே நெல் சாகுபடி செய்ய மிகவும் உகந்த மாவட்டமாகும். கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் நெல் சாகுபடி இங்கு நடக்கிறது. ஏறக்குறைய நாலரை லட்சம் அளவு நெல் உற்பத்தி ஆகிறது. இங்கு நெல் உற்பத்தி திறன் ஒரு ஹெக்டேருக்கு நாலாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் இதுவரை விவசாயிகளால் பெறப்படுகிறது. இந்த நெல் உற்பத்தி திறனை ஆறு டன் அளவிற்கு உயர்த்த வேண்டும் என்பது அரசின் கோரிக்கையாக உள்ளது. இதற்கு விவசாயிகளிடமிருந்து எந்த விதமான சவால்கள் அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து பார்த்ததில் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மையை தொழில்நுட்பங்களுடன் எதிர்கொள்ளுதல் போன்ற விஷயங்களை விவசாயிகள் மனதில் கொள்ளுதல் முக்கியமாகும். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் மேற்கொண்ட பரிசோதனையில் நெல் வயல்கள் இந்த சொர்ணவாரி பட்டத்தில், அதாவது இந்த கோடை காலத்தில் தீவிரமான பாசிகள் தாக்குதலுக்கு ஆளாகின்றன. பாசிகள் தாக்குதல் மண்ணின் காரத்தன்மை அதிகமாகும் பொழுது தானாகவே அது தாக்குதல் அதிகமாகவே காணப்படும். மண்ணின் காரத்தன்மை மற்றும் நீரின் காரத்தன்மை அதிகரிக்கும் பொழுது, ஏனென்றால் நகர்ப்புறமாக இந்த மாவட்டம் மாறிக்கொண்டிருக்கும் பட்சத்தில் விவசாயிகள் இந்த மண் மற்றும் நீரின் காரத்தன்மையை மாற்றுவது என்பது முடியாத காரியமாக உள்ளது. இதனால் இன்றைய விவசாயம் விவசாயிகளுக்கு இந்த காரத்தன்மை உடைய நிலங்களில் தாங்கி வளரக்கூடிய நெல் ரகங்களை அவ்வப்போது பல பரிசோதனைகளுக்கு பிறகு வெளியிட்டு வருகிறார்கள். எனவே விவசாயிகள் முதலில் நெல் விதை தேர்வில் மிகவும் கண்டிப்பாக இருப்பது முக்கியம். சொர்ணவாரி பட்டத்தில் குறிப்பாக திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகள் ஆந்திர பகுதியில் இருப்பதால் ஆந்திராவின் நெல் விதைகளை வாங்கி விதைப்புக்கு செல்கிறார்கள். இந்த ஆந்திர வகை விதைகள் உதாரணமாக Mahindra, M T U, K N M one six three eight போன்ற ரகங்கள் நவரை பட்டத்தில் நல்ல மகசூலை தருகின்றன. ஆனால் சொர்ணவாரி பட்டத்தில் அவற்றால் பூச்சி நோய் தாக்குதலை எதிர்கொள்ள முடிவதில்லை. முடிந்த அளவு விவசாயிகள் இந்த வகை விதைகளை தவிர்த்து நமது தேநேயு ரக விதைகள், முக்கியமாக டி கே எம் விதைகள் இந்த மண்ணிற்கு மிகவும் பொருந்தி வருகின்றன. கோ fifty five, T K M thirteen போன்ற ரகங்கள் இந்த சொர்ணவாரி பட்டத்துக்கு மிகவும் ஏதுவாக உள்ளன. அடுத்தது, மண்ணின் காரத்தன்மையை மாற்றுவது என்பது கடினமாக இருந்தாலும் அதனை ஓரளவுக்கு நாம் கையாள முடியும். ஏனெனில் பாசிகள் நெல் வயலை சுத்தமாக மூடி சூரிய ஒளி புகாதவாறு தடுத்து விடுகின்றன. அதனால் நெற்பயிர்களின் ஒளிச்சேர்க்கை மற்றும் அவற்றின் செயலியல் அனைத்தும் பாதிக்கப்படுவதால் செடிகள் அசாதாரணமாக குட்டையாக வளர்கின்றன. மேலும் நோய் எதிர்ப்பு திறனை இழந்து விடுகின்றன. இதனால் அனைத்து வகை பூச்சிகளும் நோய்களும் நெற்பயிர்களை தாக்குவதாக அமைந்து விடுகிறது. அதனால் பாசிகளை கட்டுப்படுத்துவது முதல் வேலையாக கருதப்படுகிறது. இவற்றை கட்டுப்படுத்த கோனோவீடர் என்ற கருவி மூலம் அவ்வப்போது களை எடுக்கலாம். இல்லை களை எடுக்க முடியாதவர்கள் ஆட்களை கொண்டு இந்த பாசிகளை அவ்வப்போது களைத்து விடலாம். தற்போது ஒரு விவசாயி எளிதான முறையில் ஒரு முள்செடியை கொண்டு மிகவும் எளிதாக அந்த பாசிகளை களைத்து விட்டார். இதில் ஆள் பற்றாக்குறை என்ற பிரச்சனையும் தீர்கிறது. இது போன்ற சிறு சிறு தீர்வுகளை விவசாயிகளை கையாளுவதன் மூலம் இந்த பாசிகளின் தொந்தரவை தவிர்க்கலாம். அடுத்தது, இந்த பாசிகள் தாக்குதல் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த நெல் வயல்களில் அதன் இளம் பருவத்தில் குருத்து பூச்சிகள் மற்றும் த்ரிப்ஸ் என வகைப்படும் பூச்சிகள், இலை மடக்கு புழு இவை அதிகமாக இருக்கும். நடவு வயலில் நட்ட நாற்பது நாட்களுக்கு எந்தவித பூச்சிக்கொல்லி மருந்துகளும் இயல்பிலேயே அவற்றுக்கு தேவைப்படுவதில்லை. சரியான உர மேலாண்மையும் ஜிங்க் சல்பேட் அப்ளை செய்வதன் மூலமும் நாம் இந்த பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை நமது பயிர்களுக்கு கொடுப்பதன் மூலமே பயிர்கள் இவற்றிலிருந்து மீண்டு விரைவாக செழித்து வளர்வதில் மிகவும் மும்முரமாக இருக்கின்றன. அடுத்தது விதை நேர்த்தி. விதை நேர்த்தி என்பது மிகவும் முக்கியமான செயலாக கருதப்படுகிறது. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலிருந்து சூடோமோனாஸ், பேசிலஸ் சப்டிலிஸ் போன்ற பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்ஸ் இப்பொழுது அதிகமாக வெளியிடப்படுகிறது. இவற்றை ஒரு கிலோவிற்கு பத்து கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து உங்கள் நாற்று வயல்களில் நீங்கள் நடலாம். அல்லது அதனை தவறவிட்டவர்கள் நாற்றுக்களை எடுத்து வயலில் நடும் பொழுது அந்த நாற்று நனைத்தல் முறையிலும் இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் போன்ற உயிர்கொல்லிகளை நாம் பயன்படுத்துவது நல்லது. இவை சுற்றுப்புற சூழ்நிலைக்கும் எந்த பாதகமாகவும் அமைவதில்லை. நாற்பது நாட்களுக்கு பிறகு உங்கள் வயல்களில் உள்ள பூச்சிகளை ஆராய்ந்து அதன் தன்மைக்கேற்ப பூச்சிக்கொல்லி மருந்துகளை நாம் உபயோகிக்க வேண்டும், தேவை ஏற்பட்டால் மட்டும். அதற்கு உங்கள் வயல்களை அவ்வப்போது பரிசோதனை செய்வது முக்கியம். பூச்சிகள் தென்பட்டால் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பூச்சிக்கொல்லிகளை மருந்துகளை நாம் பயன்படுத்தலாம். அல்லது முன் தயாரிப்பு முறைகளான ஒளிப்பொறி அமைத்தல், இனக்கவர்ச்சி பொறி அமைத்தல், இதன் மூலம் பூச்சிகளை நம்மால் முழுவதுமாக கட்டுப்படுத்த முடியும். ஒரு ஹெக்டேருக்கு ஒரு விளக்கு பொறி. விளக்கு பொறிகள் இன்று மிகவும் மலிவான விலையில் கிடைக்கின்றன. இவற்றில் சோலார் விளக்கு பொறிகளும் இப்பொழுது நடைமுறைக்கு வந்துள்ளது. இதன் மூலம் ஒரு ஹெக்டேருக்கு ஒன்று என்ற வீதத்திலேயே பல பூச்சிகளை கவர்ந்து இழுத்து அவற்றின் பெருக்கத்தை நம்மால் கட்டுப்படுத்த இயலும். அடுத்தது இனக்கவர்ச்சி பொறி. இவை ஆண் பூச்சிகளை கவர்ந்து இழுத்து அதனுடைய இன உற்பத்தியை குறைக்கின்றன. இவைகளை எளிதாக உங்கள் வயலில் நீங்கள் நட முடியும். அடுத்தது உங்களுடைய வயல்களின் வரப்புகள் மற்றும் களை செடிகள் ஏதுமின்றி தூய்மையாக இருத்தல் அவசியம். இவற்றை தூய்மையாக வைத்திருப்பதன் மூலம் பல பூச்சிகளின் உறைவிடமாக இந்த களை செடிகள் பயன்படுவதை நம்மால் தடுக்க இயலும். மேலும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை நீங்கள் உபயோகிப்பதை தவிர்க்கும் பொழுது சாதாரணமாகவே நெல் வயல்களில் நன்மை செய்யும் பூச்சிகளின் தொகை அதிகரிக்கும் பொழுது இந்த விதமான இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான் இவற்றின் இனப்பெருக்கத்தை நம்மால் குறைக்க இயலும். அடுத்தது தண்டு துளைப்பான் மிக முக்கியமான ஒரு பூச்சியாக கருதப்படுகிறது. இதற்கு நாற்று நடும்பொழுது அதன் நுனியை கிள்ளி நடும்பொழுது அவை நுனிகளில் இடும் முட்டைகள் இயல்பாகவே நீக்கப்படுகின்றன. இந்த முறை மிகவும் எளிதாக இருப்பதோடு இது தண்டு துளைப்பானின் வேகமான வளர்ச்சியை விரைவாக குறைக்கிறது. ஏனெனில் தண்டு துளைப்பான் நெல் பயிரை பாதிக்கும் பொழுது விரைவில் வெண்கதிர்கள் அதிகமாக வெளிவரும். இதற்கு அதிகமான பூச்சிக்கொல்லி மருந்துகளை விவசாயிகள் உபயோகப்படுத்துகின்றனர். பூச்சிக்கொல்லி மருந்துகளை உபயோகப்படுத்தும் பொழுது அவை தொடு பூச்சிக்கொல்லிகளாகவும் இருக்கலாம் அல்லது சிஸ்டமிக் பூச்சிக்கொல்லி மருந்துகளாகவும் இருக்கலாம். தொடு பூச்சிக்கொல்லிகள் உபயோகிக்கும் பொழுது அந்த லார்வாக்கள் முதிர்ந்த நிலையில் மட்டுமே அதை உபயோகிக்க முடியும். அதனால் மிக சிறந்த வழி நமது நெற்பயிர்களுக்கு சிஸ்டமிக் பூச்சிக்கொல்லி வகைகள், உதாரணமாக கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு, ஃப்ளூபெண்டமைடு இந்த மாதிரியான பூச்சிக்கொல்லிகளை நாம் உபயோகிப்பது ஓரளவுக்கு நல்ல சிறந்த தீர்வை தரும். அடுத்தது வயலில் பாசிகளை கட்டுப்படுத்துவதற்கு வயலில் நீரை வடிகட்டி ஒரு புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு காப்பர் சல்பேட் என்கின்ற மயில் துத்தத்தை நாற்று நட்டு பத்து நாட்களுக்கு ஒரு முறையும் பிறகு பத்து நாட்கள் இடைவெளியும் தெளிக்க வேண்டும். அல்லது ஒரு கிலோ மயில் துத்தத்தை பத்து கிலோ மணலுடன் சேர்த்து சாக்கு பையில் இட்டு நாம் நீர் நிலத்தின் வாய்மடையில் வைத்து நீர்ப்பாசனத்தை மேற்கொள்ளலாம். இந்த கோடை காலத்தில் பூச்சிகளினுடைய தாக்குதல் மட்டுமே மிகவும் அதிகமாக காணப்படும். நெல் கதிர்கள் முற்றி வரும்பொழுது தண்டு இலை உறை அழுகல் நோய், இலை உறை கருகல் நோய் இவை மண்ணிலிருந்து கிளம்பும் நோய் காரணிகளால் ஏற்படுகின்றன. இதற்கு மண்ணில் சூடோமோனாஸ் அல்லது பேசிலஸ் சப்டிலிஸ் என்ற உயிர்கொல்லி மருந்துகளை தெளிப்பதன் மூலமும் அல்லது மண்ணில் நேரடியாகவே அப்ளை செய்வதன் மூலமாகவும் தாராளமாக கட்டுப்படுத்தலாம். இதற்கு நோய்கொல்லி மருந்துகளை உபயோகிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மாறாக சிறு சிறு புள்ளிகளும் சிறு சிறு காற்று வழியாக பரவும் நோய்களுக்கு ட்ரைஃபிளாக்சிஸ்ட்ரோபின் பிளஸ் டெபுகோனோசோல் என்ற ஒரு பூஞ்சான கொல்லியை மட்டும் பயன்படுத்தினால் இப்பொழுது அது சிறந்த தீர்வாக உள்ளது. மற்ற நோய்கள் இதை தவிர பாக்டீரியா இலைக்கருகல் நோய் நெற்பயிரை எல்லா சீதோஷ்ண நிலையிலையும் பாதிக்கின்றன. நம் தண்டு துளைப்பானுக்கு நுனிகளை கிள்ளும் பொழுது அடுத்தபடியாக உடனடியாக ஒரு ஆன்டிபயாட்டிக் ஏதேனும் ஒன்றை நாம் கண்டிப்பாக தெளித்தாக வேண்டும். ஏனெனில் தண்டு துளைப்பானுக்கு மேற்கொள்ளப்படும் இந்த நுனி கிள்ளுதல் முறை பாக்டீரியா இலைக்கருகல் நோயை தூண்டிவிடும். அதனால் ஒரு ஆன்டிபயாட்டிக் நம்ம எடுத்துக்கொள்வது அல்லது காப்பர் ஆக்சி குளோரைடு அல்லது கோசைடு என்ற மருந்தை அந்த பாக்டீரியா இலைக்கருகல் நோய்க்கு தெளிக்கலாம். இது இரண்டு சதவீத கரைசலாக பாக்டீரியா இலைக்கருகல் நோய் இலைகளை இன்வெர்டட் we வடிவத்தில் முழுவதுமாக மஞ்சளாக மாறும்பொழுது மட்டும் தெளித்தால் போதும். சில நேரங்களில் நாற்பது நாட்களுக்கு முன்பு வயலில் சில நேரங்களில் நெற்பயிர்களில் ஜிங்க் சல்பேட், ஜிங்க் டெபிஷியன்சி கூட பாக்டீரியா இலைக்கருகல் நோய் போய் தோற்றமளிக்கும். ஆனால் அதற்கு நாம் இந்த மாதிரி கோசைட் போன்ற பாக்டீரியா கொல்லிகளை அப்ளை செய்வதற்கு பதில் உர மேலாண்மையை மேற்கொள்ளுதல் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்களை அதிகப்படுத்துதல் நெற்பயிர்களில் விளையும் இந்த பூச்சி நோய்கொல்லிகளை தடுப்பதற்கு ஏதுவாக உள்ளன. இது தவிர்த்து வேறு எதுவும் சவால்கள் இந்த சொர்ணவாரி பட்டத்தில் சராசரியாக நிகழ்வதில்லை. வரக்கூடிய சம்பா பட்டத்தில் நோய்களின் தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதற்கு விவசாயிகள் முன்பாகவே விதை நேர்த்தி செய்தல், நாற்று நனைத்தல் மற்றும் மண்ணில் அதிகமான கரிம பொருட்களை இடுதல், மேலும் உயிர்கொல்லி காரணிகளை மண்ணில் அதிகமாக சேர்த்தல் போன்ற முன்னெச்சரிக்கைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது இயல்பாகவே இந்த நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடுகின்றன. குலை நோய் நெல்லில் ஒரு முக்கியமான நோயாகும். ஆனால் இது நவரை பட்டத்தில் தொடர்ந்து சில நேரங்களில் பனி படரும் பொழுது வரக்கூடிய நோயாகும். குலை நோய், செம்புள்ளி நோய் இது போன்ற காற்றின் வழி பரவும் நோய்களுக்கு முன்பு சொன்னது போல் ட்ரைஃபிளாக்சிஸ்ட்ரோபின் அதனுடன் டெபுகோனோசோல் கலந்த ஒரு கலவையை பூஞ்சான கொல்லியை ஒரு ஏக்கருக்கு எண்பது கிராம் தெளிப்பதன் மூலமே நாம் இந்த நோயை கட்டுப்படுத்திவிட முடியும்.
என்ன ராணி, சொர்ணவாரிப்பட்ட நெல் சாகுபடியில் சவால்களும் தீர்வுகளும் பத்தி திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் சே சுதாஷா அவங்க சொன்ன கருத்துக்களை கேட்டியா?
ம், நல்லாவே கேட்டுக்கிட்டேன் கயல். சில நெல் ரகங்களை எப்ப பயிரிடணும், அதை எப்படியெல்லாம் பராமரிக்கணும், சரியான வழிகாட்டுதலை நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே இந்த முறைகளை பின்பற்றி அதிகமான விளைச்சலும் நல்ல லாபமும் ஈட்ட போறேன் கயல்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும், வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும், மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும், காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும், காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும், சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும், மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களை பாதுகாக்கும் காற்று தடுப்பு மர ரகங்கள். நம் நாட்டில் சூறாவளி காற்றின் மூலம் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள வேளாண் பயிர்கள் சேதம் அடைவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிக வேகமாக காற்று வீசுவதால் குறிப்பாக வாழை தோட்டங்களில் பலத்த சேதம் ஏற்படுகிறது. தொடர்ந்து ஏற்படும் இத்தகைய சேத இடர்பாடுகளை திறம்பட சமாளிக்கும் வண்ணம் வன மரபியல் மற்றும் மரப்பெருக்கு நிறுவனம் தனது ஆராய்ச்சியின் விளைவாக ஐந்து வீரிய ரக ஜுங்குனியானா சவுக்கு குளோன்களை வெளியிட்டுள்ளது. இவற்றின் மூலம் தோட்டக்கலை மற்றும் விவசாய பயிர்களுக்கு, அதாவது வாழை, எலுமிச்சை, துவரை முதலியன விவசாய பயிர்களுக்கு புயல் மற்றும் சூறாவளி காற்றில் இருந்து பாதுகாப்பளிக்க முடிகிறது. சவுக்கு சார்ந்த காற்று தடுப்பு மர ரகங்களை பண்ணை நிலங்களின் வெளி சுற்றுப்பகுதிகளில் நடுவதன் மூலம் காற்றின் வேகம் பெருமளவில் மட்டுப்படுத்தப்படுவதோடு பணப்பயிர்களுக்கு ஏற்படும் சேத அளவையும் குறைக்கலாம். இத்தகைய காற்று தடுப்பு குளோன்களை பயிர்களின் நீராவி போக்கை குறைப்பதோடு மண்ணின் ஈரப்பதத்தையும் தக்க வைக்கிறது. இதன் மூலம் வேளாண் பயிர்களின் உற்பத்தி திறன் பத்து முதல் முப்பது சதவீதம் அதிகரிக்கிறது. காற்று தடுப்பு மர ரகங்களின் மேன்மை பண்புகள் எவை என்பதை தெரிந்து கொள்வோம்.
வன மரபியல் மற்றும் மரப்பெருக்கு நிறுவனத்தின் காற்று தடுப்பு மர ரகங்கள் அதிக அளவில் கிளை பரப்பையும் ஆற்றலையும் பெற்றிருக்கின்றன. இம்மரங்கள் அடிபாகத்திலிருந்து மூன்று மீட்டர் உயரம் வரை சுமார் நாற்பது முதல் ஐம்பது எண்ணிக்கையில் கெட்டியான ஒருபோதும் உதிராத கிடைமட்ட கிளைகளை கொண்டுள்ளன. இதன் பிற மேம்பட்ட பண்புகளாக சிறந்த கிளை தடிமன், கிடைமட்ட கோணத்தில் கிளைக்கும் பக்க கிளைகள், சிறந்த உயர வளர்ச்சி விகிதம், ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று மீட்டர் உயரம் வரை வளரும் தன்மை, சிறந்த தண்டு வளர்ச்சி, அதாவது ஆண்டுக்கு ஒன்று புள்ளி ஐந்து முதல் இரண்டு சென்டிமீட்டர் விட்டம் வரை, மருதாம்பு வளரும் தன்மை. காற்று தடுப்பு அமைத்தல் என்பது நன்கு உழுத நிலத்தை பண்படுத்திய பின்பு மூன்று வாய்க்கால்களை ஐம்பது சென்டிமீட்டர் அல்லது ஒரு மீட்டர் இடைவெளியில் பண்ணை ஓரத்தில் அமைக்க வேண்டும். ஒவ்வொரு வாய்க்காலிலும் இரண்டு மீட்டர் இடைவெளியில் வீரிய ரக சவுக்கு குளோனல் நாற்றுகளை நடவு செய்ய வேண்டும். இந்த நாற்றுகளை வரிசைக்கு வரிசை பார்த்தால் ஏற்ற இறக்க வடிவத்தில் இருக்கும்படி நடவு செய்ய வேண்டும். இவ்வாறு அமைக்கையில் ஒரு ஏக்கருக்கு மர எண்ணிக்கை முன்னூற்றி எண்பது ஆக இருக்கும். குறைவான நிலமே உள்ள நிலையில் இரண்டு வரிசை காற்று தடுப்பான் வளர்ப்பும் பரிந்துரைக்கப்படுகிறது. அதன்படி வரிசைக்கு வரிசை ஐம்பது சென்டிமீட்டரும் செடிக்கு செடி இரண்டு மீட்டரும் உள்ள இடைவெளியில் சாகுபடி செய்யலாம். காற்று தடுப்பான் மரங்களுக்கு முதலாம் ஆண்டில் வாரம் ஒரு முறையாவது நீர் பாய்ச்ச வேண்டும். இரண்டாம் ஆண்டிலிருந்து அதற்கான தனியான பாசனம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அதற்குள் சாகுபடி செய்யப்படும் பயிருக்கு செய்யும் பராமரிப்பே போதுமானது. கோடை மற்றும் வறட்சியான காலங்களில் உயர் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். பருவமழைக்கு முன்பும் பின்பும் களை எடுத்து மண் வேலை செய்வது அவசியம். சராசரியாக ஒரு ஏக்கரில் பண்ணை ஓரங்களில் நடப்பட்ட நான்கு ஆண்டு வயதுள்ள காற்று தடுப்பான்களில் இருந்து பனிரெண்டு மெட்ரிக் டன் எடையுள்ள மரம் விளைச்சலாக கிடைக்கும். இதன் மூலம் விவசாயிகள் கூடுதல் வருமானம் பெறுவதோடு வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களை சூறாவளி காற்றின் சேதத்தில் இருந்தும் பாதுகாக்கலாம். இந்த காற்று தடுப்பான் மர ரகங்கள் மருதாம்பு பயிர் செய்ய ஏற்புடையதாக இருக்கும். எனவே ஒரு முறை நடப்பட்ட காற்று தடுப்பான்களில் இருந்து குறைந்தபட்சமாக மூன்று முறை மர அறுவடை செய்யலாம். இதனால் ஒவ்வொரு முறையும் மர நடவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. திறந்த நிலை வயல்களில் சாகுபடி செய்யப்பட்ட கோ எட்டு ரகம் துவரையின் விளைச்சலின் அளவை விட காற்று தடுப்பான்களிடையே சாகுபடி செய்ததில் ஒன்றை மடங்கு அதிக விளைச்சல் கிடைப்பதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. பயிர் சாய்வது தடுக்கப்பட்டதுடன் பாசனத்துக்கு பிந்திய மண்ணின் ஈரப்பதம் திறந்த நிலை வயல்களை விட காற்று தடுப்பான்களுக்கு இடையே வயல்களில் மேலும் அதிக நாட்களுக்கு நிலைத்திருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இதிலிருந்து காற்று தடுப்பான்கள் பயிர் பாதுகாப்பை வழங்குவது மட்டுமின்றி பயிர் உற்பத்தி திறனையும் கூட்டுவதை அறியலாம்.
பழத்தோட்டங்களின் உற்பத்தியை காற்று தடுப்பான்கள் வெகுவாக அதிகரிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. பழமரங்கள் ஆரம்ப நிலையில் உயிர் பிழைப்பதற்கும் பிறகு போதுமான வளர்ச்சியை அடைவதற்கும் ஆண்டு முழுவதும் பயிர் பாதுகாப்பு அவசியம். காற்று தடுப்பான்கள் பழத்தோட்டங்களின் அகசூழலை மேம்படுத்துவதன் மூலம் மகரந்த சேர்க்கைக்கான வாய்ப்புகளை அதிகரித்து அதிக காய்கள் பிடிப்பதை உறுதி செய்கின்றன. இதனால் அதிக பழ விளைச்சலும் கிடைக்கிறது. அதிவேக காற்றினால் பழத்தோட்டங்களில் இலைகள், கிளைகள், மொட்டுக்கள், பூக்கள் மற்றும் பழங்கள் ஆகியவை ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்வதால் பயிருக்கு பலத்த சேதம் உண்டாகிறது. காற்று தடுப்பான்கள் மூலம் காற்று வீசும் வேகத்தை குறைப்பதால் பழத்தோட்டங்களில் ஏற்படும் பூ, பிஞ்சு, காய் உதிர்வு குறைவது கண்டறியப்பட்டுள்ளது. காற்றில் ஏற்படும் தூசு மாசேற்றத்தை வனமரபியல் மற்றும் மரப்பெருக்கு நிறுவனத்தின் காற்று தடுப்பு மர ரகங்கள் பெருமளவில் குறைக்க உதவுகின்றன. தென்னை நார் தொழிற்சாலைகள், கல் உடைப்பு ஆலைகள் மற்றும் கோழி பண்ணைகளுக்கு அருகில் சாகுபடி செய்யப்படும் வேளாண் பயிர் வயல்களில் ஏற்படும் தூசு மாசேற்றத்தை திறம்பட குறைக்க உதவுகின்றன. வனமரபியல் மற்றும் மரப்பெருக்கு நிறுவனத்தின் காற்று தடுப்பு மர ரகங்கள் அதிக எண்ணிக்கையில் கிளைகளை பரப்புவதோடு நீண்ட காலத்திற்கு அவற்றை உதிராமல் வைத்திருக்கும் சிறப்பு இயல்பு காரணமாக தூசுகளை திறம்பட தணிக்க முடிகிறது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல் விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி.
பயிரின் அடியில் தண்டு பாகத்தில் உயிர் வளர்க்கும் குஞ்சும் புகையானும் சாற்றை நல்லா உறிஞ்சும் பயிர் மஞ்சள் நிறமாய் மாறும், பின்னர் விரைவிலேயே கருகும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறதே இப்ப ஒரு செய்தி. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு முறை உங்க கையில இருக்கு. நீரை வடி கட்டு களையில்லாமலாக்கு அளவா தழைச்சத்து போடு இரவில் விளக்கு பொரியும் ஒய்யு. மருந்து இருக்கு, மருந்து இருக்கு, நல்லா முறை இருக்கு. ஆமா, இருநூறு மில்லி பாஸ்வாமிடான், ஐநூறு மில்லி மானோகுரோட்டோபாஸ், அறுநூறு மில்லி பாசலோன். இதுல ஒன்ன இருநூறு லிட்டர் தண்ணில கரைச்சு கை தெளிப்பான் கொண்டு தெளிச்சா, இருநூறு லிட்டர் தண்ணில கரைச்சு கை தெளிப்பான் கொண்டு தெளிச்சா பூச்சி எல்லாம் அழியும் பயிரும் நல்லா வளரும். பூச்சி எல்லாம் அழியும் பயிரும் நல்லா வளரும். கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது எப்ப ஒரு செய்தி. புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே வழி உண்டு மயங்காதே. தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே வழி உண்டு மயங்காதே. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறதே எப்ப ஒரு சேதி. உனக்கு சோல குயில் சொல்லுறது எப்ப ஒரு சேதி. உனக்கு சோல குயில் சொல்லுறது எப்ப ஒரு சேதி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி எஸ் கண்ணன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.